வணக்கம். GRAMMAR IN HANDS இந்த வீடியோவில் எட்டு தொகை நூல்கள் யாவை, அவற்றின் ஆசிரியர்கள் யார் யார் என்பது பற்றி காண்போம். எட்டு தொகை நூல்களை எளிதில் மனதில் வைத்துக் கொள்வதற்கு ஒரு செய்யுள். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறமென இத்திரத்த எட்டு தொகை. இப்போ இந்த பாடல்லையே எட்டு தொகை நூல்கள் வந்துடுது இல்லையா? எட்டு நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அப்படின்னா கலித்தொகை, அகம்புறம் என்னன்னா அகநானூறு மற்றும் புறநானூறு. இந்த நூல்களில் வந்து அவற்றின் சில நூல்களில் வந்து எழுதிய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, அரிதுவரை அறியப்படவில்லை. சில நூல்கள் வந்து தொகுத்தவர் பெயர், சில நூல்கள் வந்து தொகுப்பித்தவர் பெயர். ஓரிரு நூல்களுக்கு தொகுத்தவர் பெயர், தொகுப்பித்தவர் பெயர் இரண்டுமே அறியப்பட்டிருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நற்றிணையை பொறுத்தளவுக்கு தொகு தொகுப்பித்தவர் பெயர் வந்து பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. ஐங்குறுநூறு தொகுத்தவர் பெயர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. பதிற்று பத்து தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை, பரிபாடலுக்கு தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை, புறநானூறுக்கும் தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. கலித்தொகையினுடைய ஆசிரியர் நல்லந்துவனார், அது வந்து தொகுத்தவர் நல்லந்துவனார் அப்படின்னு. அகநானூறை தொகுத்தவர் பெயர் வந்து மதுரை உப்பூரி கிழார் மகனார் உருத்திர சன்மர் என்பவர் ஆவார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதியார் என்பவர் ஆவார். நன்றி.